அது என்னவென்றால், பிம்பமாய் தானாயிருக்கின்ற வஸ்துவிற்கு சலனம் உண்டானது. அந்த சலனத்திற்கு தான் மாயை என்று சொல்வது. மாயையாயிருக்கின்ற சன சக்தி எப்பொழுது தண்ணீர் லயிக்கிறதோ அப்பொழுது அது ஒன்றும் இல்லை, பிரம்மம் என்ற ஒரு நிலையும் இல்லை. தனக்கு சலனம் உண்டாகும் பொழுது பிரம்மம் என்கின்ற ஒரு நிலை உண்டானது. அது பிரமையாகும். எப்பொழுது பிரமையாயிருக்கின்ற சலனம் தண்ணீர் அடங்குகிறதோ அப்பொழுது அடிமுடியில்லாமல் ஓசையற்றதாய் காண முடியாததாய் சூனிய பதவியாய் ஆனந்தம் உண்டாகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் பிரம்மம் என்கிற நிலைமை இல்லை. ஓசை முதலானவைகளில் எல்லா நிலைகளும் உண்டாகிறது. மாயிலிருந்தேயாகும். மாயை என்றால் யாதொன்று இல்லாததோ அதுவேயாகிறது. இக்காணுகின்ற சராசரங்கள் அல்ல. ஆனால் உலகத்தில் மாயை என்று சொல்லி வருகிறது. இக்காணுகின்ற சராசரங்களுக்கேயாகும். அது சரியல்ல. மாயையே இல்லை தான் எல்லா நிலை கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை மாயை. மாயை இல்லாவிடில் யாதொன்றும் இல்லை.